நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத் டிவியின் செய்திகளுடன் செய்திகளுடன் நான் ரெஹானா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கையின் மொத்த வாக்காளர்கள் மாவட்ட ரீதியாக பிரித்து பார்க்கையில் கூடுதலான வாக்குகள் கம்பஹா மாவட்டத்தில் பதிவாகியுள்ளது. பதினெட்டு லட்சம் வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு மாவட்டத்தில் சுமார் பதினேழு லட்சமும், குருநாகல் மாவட்டத்தில் சுமார் பதினான்கு லட்சமும், கண்டி மாவட்டத்தில் சுமார் பதினோரு லட்சமும், களுத்துறை மாவட்டத்தில் சுமார் பத்து லட்சமும், இரத்தினபுரி, காலி ஆகிய மாவட்டங்களில் தலா ஒன்பது லட்சமும், அனுராதபுரம், கேகாலை, பதுளை ஆகிய மாவட்டங்களில் தலா ஏழு லட்சமும், மாத்தறை, புத்தளம், நுவரெலியா ஆகிய மாவட்டங்களில் தலா ஆறு லட்சமும், யாழ்ப்பாணம், திகாமடுல்ல, ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்களில் தலா ஐந்து லட்சமும், மட்டக்களப்பு, மாத்தறை ஆகிய மாவட்டங்களில் தலா நான்கு லட்சமும், மொனராகலை, பொலன்னறுவை, திருகோணமலை, வன்னி ஆகிய மாவட்டங்களில் தலா மூன்று லட்சமும் வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இலங்கையின் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்காளர்கள் ஆகும். மேலும் இறுதியாக இலங்கையில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபது பாராளுமன்ற தேர்தலோடு ஒப்பிடும் பொழுது சுமார் ஒன்பது லட்சம் புதிய வாக்காளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உள்வாங்கப்பட்டுள்ளனர். நன்றி.